வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் அமைப்பு செயலாளர் ஆகிறார் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிட்டத்தட்ட எட்டு முறை எம்எல்ஏவாக இருந்த ஒருவர், அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு தலைமைத்துவம் இல்லாததுனால, சரியான அணுகுமுறை இல்லாததுனால, எம்ஜிஆர் காலத்து ஜெயலலிதா காலத்து மிகப்பெரிய மூத்த அரசியல் முன்னோடியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள், அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய அரசியல் பக்குவம் அங்கே எடுபடாத ஒரே காரணத்தினால, பல முறை கோரிக்கை வைத்தும் அதை யாருமே அதை செய்யாத ஒரே காரணத்தினால இன்னைக்கு அவர் வந்து அந்த கட்சியிலேருந்து விலகியிருக்காரு. இப்ப தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு மாபெரும் இளைஞர் பட்டாளத்துடன் இணைந்திருக்கிறார். இப்ப இது வந்து ஒரு மாபெரும் இளைஞர் பட்டாளம். அங்கே ஒரு மிகவும் கூர்மையாக மிகவும் கூர்மையான அணுகுமுறை கொண்டவர், அனுபவம் கொண்டவர், சட்டமன்ற உறுப்பினராக பலமுறை இருந்தவர், மிகப்பெரிய மாநாடு, மிகப்பெரிய கூட்டணிகள் எல்லாத்தையும் பேசி தெரிந்தவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்று தலைவர் விஜய் அவர்களை இப்ப சந்திச்சுட்டு இருக்காங்க. அவருக்கு மாநில அமைப்பு செயலாளர் பதவி வழங்க போவதாக செய்திகள் வருகிறது. அப்படி ஒரு பதவி அவருக்கு கிடைக்குமே ஆனால் அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அனைத்து கழக தோழர்களுக்கும் அது இருக்கும். இன்னைக்கு அதிமுகவில் இருக்கக்கூடிய கடைகோடி வட்ட செயலாளர் வரைக்கும் செங்கோட்டையன் அவர்கள் மீது மிகப்பெரிய பற்று, மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்காங்க. ஏன்னா நான் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் நிறைய பேர் நமக்கு தெரியும், வட்ட செயலாளர்ல இருந்து மாநில செயலாளர் வரைக்கும். அதுல நான் பேசின வரைக்கும் எனக்கு செங்கோட்டையன் அவர்கள், ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது காலகட்டத்தில் அவர் வந்து அப்போ வந்து கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். நம்ம மாணவர் அமைப்பு வச்சிருக்கனால பல முறை அவரை சந்திச்சிருப்ப அவருடைய அணுகுமுறை அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர். அதனால நமக்கு தெரியும். இப்பேற்பட்டவர் தமிழக வெற்றி கழகத்துல வருவதன் நோக்கம் அப்படின்னா இன்னைக்கு மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்றத ஒருவர் புரிஞ்சிருக்காரு. இதுக்கு நான் சிம்பிளா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் மீண்டும் ஒருவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்க போகிறது என்றால் அது கனவுல கூட இனிமேல் நடக்காது, அண்ணன் செங்கோட்டையன் அவர் ஒருவரை தவிர. ஏன்னா இனிமேல் அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி மட்டும்தான் இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்பேற்பட்ட சூழ்நிலையில இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்ப வந்து அவர் சந்திச்சிருக்காங்க. ஸோ வெகு விரைவில் இந்த பத இந்த பொறுப்பை விட இதை விட நல்ல பொறுப்பு வந்தாலும் வரலாம். அரசியலை பொறுத்தவரை பொறுப்பு தேவையில்லை, பொறுப்புடன் செயல்படுவதுதான் அரசியல். அதை புரிந்து கொண்டவர்கள், தெரிந்து கொண்டவர்களுக்கு அது நல்லாவே தெரியும். உங்களை நீங்கள் உங்களுடைய கட்சி சார்ந்த பணிகளை வளர்த்து கொள்ளுங்கள். இது போன்ற அனுபவம் முக்கியமான உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதை பற்றி நான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த நாம் தமிழர் கட்சிக்காரன் வேற என்னோட இன்ஸ்டாகிராமும் முடக்கிறதுக்கு ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னைக்கு போஸ்டே பண்ண முடியல வீடியோவை. அதனால யூடியூப்ல ஆதரவு கொடுங்க. நன்றி.